வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
அண்ணாநகர் ஸ்ரீ ஐயப்பா அறக்கட்டளை மற்றும் sri ayyappa seva samajam சார்பில் கிழக்கு முகப்பேரில் உள்ள ஸ்ரீ ஐயப்பா ஹெல்த் சென்டரில் ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஏழு மணி முதல் மதியம் ஒன்று மணி வரை பொதுமக்கள் பயன்பெற இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இலவச மருத்துவ முகாமை அண்ணாநகர் ஸ்ரீ ஐயப்பா அறக்கட்டளை சார்பில் திரு வி ஜி அமேனன், திரு ஜெய்சங்கர் உன்னித்தான், திரு வினு நாயர் அவர்களும் sri ayyappa seva samajam சார்பில் திரு ஜனார்த்தனன், திரு குமார் அவர்களும் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை குத்துவிளக்கேற்றி சிறப்பாக துவக்கி வைத்தனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் இரத்த பரிசோதனைகள், சர்க்கரை நோய்க்கான பரிசோதனைகள், பற்களுக்கான பரிசோதனைகள், கண் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இலவச கண் மருத்துவ பரிசோதனைகள் Sankara Nethralaya சார்பில் திரு சந்திரகுமார் அவர்கள் மேற்பார்வையில் கண் மருத்துவர்களால் சிறப்பாக பரிசோதிக்கப்பட்டு கணறுவை சிகிச்சைக்கு இலவசமாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மற்றும் மீனாட்சி பல் மருத்துவமனை சார்பில் பல்நோய்களுக்கான பரிசோதனைகள் நடைபெற்றது. மேலும் சர்க்கரை நோய்க்கான இலவச சிறப்பு பரிசோதனை டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு சிறப்பு மையம் அண்ணாநகர் சார்பில் பொதுமக்களுக்கு மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டு விழிப்புணர்வும் மருத்துவ பரிந்துரையும் வழங்கப்பட்டது. இந்த இலவச மருத்துவ முகாமில் அண்ணாநகர் ஸ்ரீ ஐயப்பா அறக்கட்டளை மருத்துவர்களால் பொதுமக்களுக்கு பொது மருத்துவ சேவைகளும் இரத்த அழுத்த பரிசோதனையும் அளிக்கப்பட்டது. இப்பகுதி பொதுமக்கள் திரளாக இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொண்டதுடன் அவர்களுக்கு சுவையான மதிய உணவும் sri ayyappa seva samajam அண்ணாநகர் சார்பில் வழங்கப்பட்டது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
ஐயப்பா ஹெல்த் கேர் சென்டர் நடத்துகிற இந்த மாபெரும் பொது மருத்துவ முகாம்ல அனைத்து தரப்பு மக்களும் எல்லாமே எல்லா விஷயத்துக்கும் பார்த்துக்கோங்க. நாங்க வந்து கண்ணுக்காக Sankara Nethralaya கண் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கோம். கண்ணில் எதனா பிரச்சனைகள் இருந்தால், கண்ணாடியை தவிர்த்துட்டு பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களே வெள்ளிக்கிழமை காலையில எட்டரை மணிக்கு இங்கிருந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சின்னு போயிட்டு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தராவா செக் பண்ணிட்டு ஆப்ரேஷன் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை செக்கப்பு, சனிக்கிழமை ஆப்ரேஷன், ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு. இது முழுக்க முழுக்க ஐயப்பா ஹெல்த் கேர் சென்டர் வளையாபதி சாலையில் இருக்கிற நம்ம முகப்பேரில் இருக்கிற இந்த ஐயப்பா ஹெல்த் கேர் சென்டரும் அண்ணா நகரில் இருக்கிற ஐயப்ப சேவா சமாஜமும் கரெக்டா அவர்களோடு இணைந்து நிறைய சேவைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சேவைகளில் கண் ஆப்ரேஷன் வரவங்களுக்கு முழுக்க முழுக்க இலவச சேவை. சரியா? ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்றதா இருந்தால் அது உண்மையாக சொல்லுங்க. இப்போ மருத்துவ முகாமை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால ஒரு தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. எல்லாரும் எல்லாருக்காகவும் பார்த்துட்டு போங்க. மறுபடியும் இந்த வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால யாருன்னா ஃபோன் பண்ணி வர வைக்கிறதா இருந்தால் வர வைங்க. ஒரு மணி வரைக்கும் தான் முகாமு. ஆனால் ரெண்டு மணி வரைக்கும் மக்கள் வந்தாங்கன்னா நாங்கள் இருந்து பார்க்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். கை.
உடனுக்குடன் செய்திகளை அறிய நாம் டிவி முன்னூத்தி அறுபத்தஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.